இன்று 13ஆம் திகதி நவம்பர் மாதம் 2015ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரங்கள் காலை 9:15 மணி தொடக்கம் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. இன்றைய ராகு காலம் 10:30 மணி தொடக்கம் 12 மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேஷம், சந்திராஷ்டமம் நீடிப்பதால் வேலை சுமை இருந்து கொண்டே இருப்பதாக ஆதங்கப்படுவீர்கள். சாதாரணமாக பேசுவதை கூட சிலர் குதர்க்கமாக புரிந்து கொள்வார்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாதீர்கள். பதறாமல் பக்குவமாக செயற்பட வேண்டிய நாள். ரிஷபம், தன் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். சகோதர வகையில் நன்மையுண்டு. மனைவி வழியில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பொது ஒப்பந்தங்களால் லாபம் பெருகும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகும் நாள். மிதுனம், குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார்கள். வெளியூரிலிருந்து மகிழ்ச்சிகரமான செய்தி வரும். வீட்டை விரிவுபடுத்த திட்டமிடுவீர்கள். வியாபாரத்தில் இரட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உயரதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். அமோகமான நாள். கடகம், புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். பிள்ளைகளின் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். உங்களை சுற்றியிருப்பவர்களின் சுயரூபத்தை புரிந்து கொள்வீர்கள். புது நட்பு மலரும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை தாண்டி அதிகாரியின் ஆதரவை பெறுவீர்கள். கனவு நனவாகும் நாள். சிம்மம், பிரச்சனைகளின் ஆணிவேரை கண்டறிவீர்கள். தாய்வழி உறவினர்களால் வீண் செலவுகள் வந்து போகும். அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். கலை பொருட்கள் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடி சலுகைகள் மூலம் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். தேவைகள் பூர்த்தியாகும் நாள். கன்னி, சவால்கள் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். பிழைகளால் சொந்த பந்தங்கள் மத்தியில் அந்தஸ்து உயரும். சொத்து பிரச்சினைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். வேற்று மதத்தவர் உதவுவார்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். துலாம், கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். முகப்பொலிவு கூடும். நேர்மறை எண்ணம் பிறக்கும். மின்னணு சாதனங்கள் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாக கிடைக்கும். மனசாட்சிப்படி செயற்படும் நாள்.
விருச்சிகம். ராசிக்குள் சந்திரன் தொடர்வதால் சிக்கலான சவாலான காரியங்களை எல்லாம் கையில் எடுத்துக் கொண்டிருக்காதீர்கள். மற்றவர்கள் பிரச்சினையில் தலையிடுவதால் வீண் பழிச்சொல் ஏற்படக்கூடும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் மோதல்கள் வரக்கூடும். எதிர்பார்ப்புகள் தாமதமாகி முடியும் நாள். தனுசு. குடும்பத்தினருடன் வீண் விவாதங்கள் வந்து போகும். அண்டை அயலார் சிலரின் செயற்பாடுகளால் கோபம் எரிச்சல் அடையலாம். அரசு காரியங்கள் இழுபறியாகும். அசதி சோர்வு வந்து நீங்கும். கொஞ்சம் சிக்கனமாக இருங்கள். வியாபாரம் சுமாராக இருக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் மோதல்கள் வரக்கூடும். போராடி வெல்லும் நாள். மகரம். குடும்பத்தினருடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். பணவரவு உண்டு. நெருங்கியவர்களுக்காக மற்றவர்களின் உதவியை நாடுவீர்கள். உறவினர்கள் உங்களின் சகிப்புத்தன்மையை பாராட்டுவார்கள். வியாபாரத்தில் விஐபிக்களும் வாடிக்கையாளர் ஆவார்கள். உத்தியோகத்தில் உங்களின் நிர்வாக திறமை வெளிப்படும். இனிமையான நாள். கும்பம். எதையும் சாதிக்கும் தன்னம்பிக்கை வரும். உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவாக பேச தொடங்குவார்கள். வெளிவட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரைகள் தருவார்கள். முயற்சிகள் பலிதமாகும் நாள். மீனம். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். புதியவரின் நட்பால் ஆதாயம் அடைவீர்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் போட்டிகளை எதிர்கொண்டு வெற்றி காண்பீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புது அத்தியாயம் தொடங்கும் நாள்.